அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, இன்று நாம் ஜியாரத் செய்து வரலாற்றை தெரிவிக்க இருக்கக்கூடிய ஒரு இறைநேச பெருந்தகையினுடைய வாழ்வியல் என்பது இஸ்லாமிய சமூகத்தால் தெரிந்து கொள்ளப்பட வேண்டியது. அவர்களுடைய வாழ்வியலையும் அவர்களுடைய வரலாறுகளையும் உலக அழியும் நாள் வரை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு சமூகத்தினுடைய கடமையாக இருக்கிறது. அப்படி ஒரு ஒரு இரவா பெருவாழ்வை வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய அந்த இறைநேச பெருந்தகை யார், அவர் எங்கு அடக்கமாக இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வு வரலாறு என்பது அவ்வளவு முக்கியத்துவமானதா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதை தான் அந்த இறைநேச பெருந்தகையினுடைய தர்கா ஷெரீஃபிற்கு நம்மை அழைத்துச் செல்ல இருக்கிறது. அதற்கு முன்பாக அவர்களுடைய வாழ்வியலையும் வரலாறையும் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக SUFI Tvயை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனிலே சென்று பதிவிடுங்கள். நிறைய நண்பர்கள் காணொலியை பார்க்கிறீர்கள், ஆனால் அந்த லைக் பட்டனை தட்ட மறந்துறீங்க. உண்மையாக லைக் பட்டனை அடிங்க. ஏன்னா நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக் என்பது லைக் அதிகமாக அதிகமாக இந்த காணொலி மற்ற நபர்களுக்கும் மற்ற சமூகத்திற்கும் மற்ற இஸ்லாமிய சமூக நண்பர்களுக்கும் பரவும். அவர்களும் பார்த்து அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பது என்பதனால் நீங்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் அதே போல உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று அடையாள அடையாளமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், வேறெனும் அடையாள சின்னங்கள், இறைநேச பெருந்தகைகளுடைய தர்கா ஷெரீஃப்கள், அவர்கள் விட்டு சென்ற அடையாளங்கள் போன்றவை நம்முடைய SUFI Tvயில் இடம்பெறுவதற்கு இங்கே கீழே கொடுக்கப்பட்டுள்ள நண்பரில் நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், வரலாற்றை அறிவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, இப்பொழுது நாம் பயணித்துக் கொண்டிருப்பது தஞ்சை மாவட்டத்திலிருந்து கும்பகோணம் செல்லக்கூடிய சாலையில் தான் இப்பொழுது நாம் போய்கிட்டு இருக்கோம். அந்த ரோட்டினுடைய பயணம் எங்கேன்னா நாம் பண்டாரவடையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பண்டாரவடையில் அடக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இறைநேச பெருந்தகனுடைய வரலாறு நம்ம ஈற்றது. அதே போல் அவர் வந்து SUFI Tvயில் வந்து கேட்டிருந்தாங்க, பண்டாரவடையில் ஒரு இறைநேச பெருந்தகை அடக்கமாக இருக்காங்க, அவங்களுடைய வரலாறு மிக அற்புதமானது, அதை நீங்கள் வந்து உலகம் எல்லோருக்கும் சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்டதன் காரணமாக இப்பொழுது நாங்கள் வந்து தஞ்சாவூர்லேருந்து, அதாவது திருச்சி டு தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லக்கூடிய சாலையில் இப்போ நாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பண்டாரவாடை தெரியல போர்டு, தஞ்சாவூர் மாவட்டம் பண்டாரவாடை. பண்டாரவாடையிலேருந்து ஜெயினூர் உரும் கல்லூரி இருக்குது, அது திருமண மஹால் அப்படி ஒன்று இருக்குது. அப்படியே நீங்கள் இந்த ரோட்டிங்கில் கொஞ்சம் மூவிங்கில் வந்தீங்கன்னா ஒரு ரோடு போகும். நெடுநெடுகளையும் ஒரு மரம் செடிகள் அந்த வீட்டில் ஏற்ற மாதிரி இருந்த ஒரு ரோஸ் பில்டிங் இருக்குது. அந்த ஒரு மரத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சந்து போகும்.
பேரன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய SUFI Tv நேயர்களே, தற்பொழுது நாம் ஜாரத் செய்ய வந்திருக்க இடமாகப்பட்டது தஞ்சை மண்ணில் நெஞ்சே எல்லும் இறை நேசர்களாகவும் பண்டாரவாடை ஜைனுல் உலூம் அரபிக் கல்லூரி அருகே அரங்கப்பட்டுள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இறைநேச பெருந்தையை தான் நாம் ஜியாரத் செய்ய வந்திருக்கிறோம். வாருங்கள், அது என்ன தர்கா வரலாறு, என்ன சிறப்பம்சம் என்பதை காணுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா தீனியாத் மக்தப் மதரசா, மக்தப் மதரசா ஜைனுல் உலூம் அரபிக் கல்லூரி இருக்குது. அற்புதத்தின் உச்சகட்டம், ஆன்மீகத்தின் தீன் கொடியேற்றம் இங்கே இருக்குது. தீனினுடைய அவங்களுடைய புகழ்மிக்க கொடி, அவங்களுடைய தர்கா ஷெரீஃபை பார்க்குறீங்க. பிரம்மாண்டமாக அரண்மனையாக அரண்மனை தோற்றத்தில் கம்பீரமாக நிற்கிது மணராக்களோட. அப்படியே என்ன ஒரு ரோடு போகுது. ஏன்னா மிகவும் ஒரு பிரம்மாண்டமான தர்கா. பார்த்தீங்கன்னா சுற்றிலும் தூண்களே சொல்லும் அவருடைய வரலாறுகளை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சித்திரை வெயிலில் வெயிலில் அலைந்த எங்களுக்கு நவரத்தின முத்திரையாய் இறை நேச ஒளியாய் நம்மளுக்கு கண்ணில் பற்றது பண்டாரவாடையில் அடங்கியிருக்கின்ற அல்லர் சையது காசிம் ரஹமத்துல்லாஹி அன்னுடைய மக்பரா ஷரீஃப் தான். இதனுடைய வரலாறை நாம் அறிந்த பொழுது ஆச்சரியத்தின் உச்சகட்டம் இமயத்தின் தொட்டம் என்பதை போல நம்மை ஆச்சரியப்படுத்தியது. உள்ளரங்க மற்றும் வெளிரங்கத்தில் இவருடைய கராமத் என்பதை பொறுத்தவரை யாராலும் மறுக்க முடியாத அதிசயத்திலும் அதிசயமாக இவங்களுடைய அரு இருக்கும் பொழுது நமக்கு மிகவும் ஆச்சரியமாகப்படுது. இப்போ நம்ம பார்க்க போகிற இறைநேச பெருந்தகை தான். இவங்களுடைய தர்காவை பட்ட நம்ம ஏற்கனவே இப்போ நீங்கள் வரதில் பார்ப்பீங்க வீடியோ. இவங்களுடைய விளக்கங்கள் எல்லாம் நமக்கு வந்து ஒரு ஆழமாக சிந்திச்சிங்க. ஆனால் இப்படி நடந்திருக்கு இஸ்லாத்தில். அன்பிற்கும் நேசத்திற்கும் உரியவர்களே, இந்த இறைநேச பெருந்தகை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே நம்ம நம்மளுக்கு தெரியப்படுத்த இரு நபர்கள் தான். இவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இருமையிலும் மறுமையிலும் ஈருலக நற்பார்வைகளையும் கொடுக்கட்டும் என கூறி இதை பார்க்கிற நீங்களும் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற பாலடைந்த வரலாற்று பொக்கிஷமான தர்காக்கள் இருந்தால் எங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்ட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் தகவல் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா இன்ஷா நம்ம டைமிங் பார்த்து உங்களுக்கு வருவோம். அவங்க கால் பண்ணிட்டு நீங்களும் இருந்தீங்கன்னா அவங்களுடைய வரலாறுகள் உங்கள் மூலியமாக நம்ம மூலியமாக மக்களுக்கு வெளிப்படுவதுதான் நம்மளுடைய சூஃபி டிவி முதல் நோக்கமே. இன்ஷா அல்லாஹ் ரத்தின சுருக்கம் இப்பொழுது நம்ம அமைய இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற இறைநேச பெருந்தகை தான் மிகவும் ஒரு அற்புதத்தின் உச்சகட்டமான இறைநேச பெருந்தகை. அப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுடைய பேர் ஜி
காசிம் சாஹிப்.
ஹல்ரத் சையதுனா காசிம் ஷஹீத் வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவருடைய ஷஹீத் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உங்களுடைய வரலாறு தான் நம்ம இப்போ வரப்போகிறோம், நம்ம கேட்க போகிறோம். மிகவும் ஒரு அற்புதத்தின் அற்புதமான இஸ்லாத்தினுடைய வரலாற்றின் வேர்களும் விழுதாகிய இறைநேச பெருந்தகை. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன வரலாறுன்னு நிர்வாகியிடம் நம்ம கேட்டுவோம். பேரன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய நமது SUFI Tv நேயர்களே, தற்பொழுது நாம் விஜயம் செய்ய வைக்கப்பட்டுள்ள இடமாகப்பட்டது தஞ்சை மண்ணில் நெஞ்சை எல்லும் இறை நேசர்களாம் பண்டாரவாடை எனும் கிராமத்தில் அடக்கமாகி வரலாற்றில் பொதிந்து ரத்தினமாய் மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற இறைநேச செல்வர்கள்தான். மண்ணறை வாழும் மகான்களுக்கு மறைவே மறைவு என்பது கிடையாது என்னும் வாக்குக்கிணங்க இன்றளவும் மக்களுடைய சகல நோய்களும் பிணிகளும் தீர்த்து நாட்டங்களை ஹாசிலாக்கி கொடுத்திருக்கின்ற இறை மகான்களை தான் தரிசனம் செய்ய வந்திருக்கின்றோம். அண்ணனுடைய மக்பரா ஷரீஃபில் உள்ள காதிமாக இருக்கின்ற ஒரு நிர்வாகியை தான் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், என்ன வரலாறு, என்ன ஒரு அற்புத ரத்தின சுருக்கங்கள் என்பதை நாம் விவரிப்போம். இந்த மண்ணிலிருந்து இந்த இடத்தில் வந்து நீங்கள் பார்க்கிற கட்டிட அமைப்புகளை இதனுடைய வரலாறுகளை நமக்கு எடுத்துச் சொல்வதாக இருக்கிறது. முழுக்க முழுக்க பாறைகளை கொண்டு, அதாவது அரசர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த பாறைகள் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எந்த காரை கிடையாது, பாறை. அதனுடைய வளைவு நெளிவுகள் என்று பார்த்தீங்கன்னா அரச அரண்மனை போன்று இருக்கும்.
போங்கடா, போங்கடா, போங்கடா.
அந்த வளைவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த அரச அந்த ராணி மங்கம்மாள், ராஜராஜ சோழன் போன்ற மன்னர் மகால்கள், நாயக் மகால்கள்லாம் இப்படி தான் வளைவுகள் வந்துருக்கும். முகலாயருக்கான முகலாய மன்னர்களுக்குரிய அத்தாட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வளைவுகளை குறிக்கும். அந்த மாடாக்கள் இரவு நேரத்தில் வைக்கிற அந்த ஒளி விளக்குகள் வைக்கிறதுக்காக அதுக்குரிய மாடாக்குகள் ஃபுல்லாக அந்த பாறையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டம். பா நாங்கள் கூட வந்து வெறும் செங்கல் நம்ம வந்து பாறை தூண்களாக இருக்குது. கட்டி பிடிச்சாலே சும்மா ரெண்டு மூணு பேர் பிடிக்கணும் போல இருக்குது. இது பூமி மட்டத்திலிருந்து இருபது அடிக்கு மேலே உயரமாக இருக்குது. எப்படி நிமிர்த்தி இருக்கணும், எந்த அளவில் நிமிர்த்தி நிற்க வச்சிருக்கணும், எப்படி தொழில்நுட்பம் இருக்கும்னு நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். இதுலேருந்து உங்களுக்கு வந்து மேலே இது இழுத்து அது மேலே டூமு எழுப்பி சுற்றி வைக்கணும். மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். டோட்டலாக வந்து அந்த கல் தூண்களில் ஒரு மிகப்பெரிய மகானாக இங்கே அடங்கியிருக்கிறார்கள். அவருடைய புகழும் கல்லாக இருக்கிறது, என்றளவும் கரையாமல் அவருடைய வரலாற்று என்று மறந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹஜ்ரத் சையத் இப்ராஹிம் ஷாஹி வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி என்று.
ராசி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சத்தமாக
அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்கள் நேட்டிவ் இங்கே தானா?
இங்கே தான் இருக்கோம் நாங்கள்.
எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க ஜி?
நான் பரம்பரையாக இங்கே தான் இருக்கோம்.
பரம்பரை பரம்பரையாக இருக்கிறீங்க.
பரம்பரை பரம்பரையாக இங்கே தான் இருக்கோம்.
இந்த தர்கா வந்து நம்ம ஒரு நீங்கள் நம்மளுடைய சூஃபி மூலியமாக நம்பர் எடுத்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லி வர வச்சிருக்கீங்க. இதனுடைய வரலாறுகள் வந்து நீங்கள் நீங்கள் மட்டும் அறிஞ்சிட்டா அந்த ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் தேவைன்னு சொல்லி நம்ம சூஃபி நீங்கள் நாடி இருக்கீங்க.
நிச்சயமாக.
என்ன வரலாறு நம்ம தெரிஞ்சதோட மக்களுக்கும் தெரியும். நீங்கள் என்னங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இது எப்படி வந்த வரலாறு, இவங்க முதல்ல வந்து இவங்க எந்த நாட்டு எங்கே எப்படி உருவானாங்க, அந்த இறைநேசர் ஆனது, உங்களுடைய வரலாறுகள் சொன்னீங்கன்னா மக்களுக்கு வெளிப்படையாக.
இவங்க எப்படி ஒரு இறைநேசர் ஆனாங்கங்கிறதே தெரியாது நமக்கு. வந்து இவங்க பரம்பரையில் உள்ளவங்க நமக்கு தெரியும். இவங்க சொந்த ஊர் துறவிக்காடு, புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் துறவிக்காடு அப்படிங்கிற ஊர். இவங்க வந்து ராஜராஜ சோழன்ட்ட போர் தளபதியாக இருந்திருக்கிறாங்க. போர் தளபதியாக இருந்து இவங்க குடும்பமே அதில் தான் இருந்திருக்காங்க. அண்ணன் தம்பி இவங்க மூணு பேர். இவங்களுக்கு ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க இருந்தாங்க. இந்த மூணு பேரும் அவங்க ராஜராஜ சோழன் காலத்துலேயே அவங்ககிட்ட போர் தளபதியாக இருக்கக்குள்ள அந்த போர் நடக்கக்கூடிய காலத்தில் வந்து அந்த சிப்பாய்களை வந்து இவங்க இவங்களை விட்டு தோற்கடிக்க முடியல.
ராஜனை எப்படியாவது நம்ம கவுத்துடணுமே அப்படிங்கக்குள்ள இவங்க பக்கபலமாக இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. இவங்களை எப்படியாவது பழி வாங்கிடணுங்கக்குள்ள இவங்க போர் முடிஞ்சு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த புதுக்கோட்டை ரோட்டில் கழுத்தை வேற முண்டை வரையுமா வெட்டிடுறாங்க.
யாரா இப்போ இருக்கிற காசிம் ரஹ்மத்துல்லாஹி இந்த இறைநேசர்
காசிம் சாஹிப் உள்ளாங்க இவங்களை வெட்டிடுறாங்க. இவங்க வெட்டி கீழே விழுந்தோடனே அந்த குதிரை போய் அரண்மனை கதவை தட்டுது.
எந்த நாட்டாரங்களை நம்ம தஞ்சாவூர் வந்து,
ராஜராஜ சோழ கதவை தட்டு தஞ்சாவூர் வந்துடுது. தஞ்சாவூர் வந்து தட்டவும் இவன் உடனே அவனுங்க போர் முடிஞ்சு இப்போ இருக்கு திருப்பி உள்ளே வந்துட்டானுங்களோ என்னமோட்டு பயந்த போய் பார்த்தா குதிரை நிற்கிது. சரி என்ன குதிரையில நிற்கிது, எப்படி நிற்கிது அப்படின்னு வந்து பார்த்தாக்கா அப்புறம் குதிரை நடக்கவும் பின்னாடியே போயிருக்காங்க. படப்பட்டார் தொடப்போனால் பாபாவுடைய கழுத்து வேற முண்டை வேறையாக கிடந்திருக்கு. அதை எடுத்து பொருந்தி என்ன பண்ணியிருக்காங்க, கழுவி குளிப்பாட்டி அபனிட்டு தூக்கக்கூடிய நேரத்தில் அந்த சந்தாக்கு தூக்கம் வரல, வெயிட்டாக இருந்திருக்கு. இது ஒவ்வொரு ஒரு மந்திரிகிட்ட யோசனை கேட்கவும் மந்திரி சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி நம்மளுடைய நந்தவனங்களை சொல்லி சொல்லி தூக்குவோம் அப்படிங்கும். இந்த ஊர் பண்டாரம், பண்டார வாடை கிடையாது, பண்டாரம். இந்த பண்டாரத்தை சொல்லி தூக்கக்குள்ள இந்த ஹபன் லேசாக வந்து.
அதான் அந்த காலத்துல வந்து பண்டாரம் அப்படியே பேர் மருவி இருக்குது உங்களுக்கு. பண்டார வாடை அப்படி எப்படி தஞ்சை தஞ்சாவூர் வந்து ஒரு ஒரு ஊருக்கு ஒரு பேர் வந்து மருவி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் வந்து
மதுரை காடு, மதுரை காடு.
இதையே பக்கத்தில் ஒரு நூறுதீன் தர்கான் இருக்குது. அந்த இடத்து பேர் அரமணத்தோப்பு. இப்போ அஜிசா தெருவுன்னு சொல்லுவாங்க, அது அது பேர் அரமணத்தோப்பு தான் அது. அது மாதிரி இது பண்டாரங்கள், பண்டாரம் இங்கே எழும்புனோடனே இங்கே கொண்டு வந்து அடக்கம் பண்ணி இவங்க நல்லடக்கம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இவங்க குதிரை பக்கத்துலேயே சைடாகிடுது,
அந்த குதிரை
அதாவது
அவங்க பக்கத்துலேயே
அடக்கஸ்தலம் பக்கத்துல இருக்கு.
இல்லை இல்லை குதிரை எப்படி இறந்து போச்சு?
குதிரை இவங்க அடக்கம் பண்ணி கொஞ்சம் தூரம் போகணுமே குதிரை இங்கேயே விழுந்துருச்சு.
குதிரை ஒன்று இறந்து போச்சு.
அதாவது தன்னுடைய எஜமானம் விட்டு மறைந்த துக்கத்துல அடக்கம் பண்ணோம்னா அதுவும் இறந்துடுச்சு.
அதான் இறந்துருச்சு.
குதிரை எங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க?
இந்த பக்கத்தில் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த இது கிடையாது, அதுக்கு அந்தான வெளியில் இந்த நாலு மணியாக இருக்குல்ல, அதுதான் இது.
அதாவது இந்த இந்த மஜாரா? இது இல்லை, ரைட், அது தனியாக ஓகே,
இது இவங்க அண்ணன்.
அதாவது இதுக்குரிய வரலாறுகள் இதுதான்.
அதை வெளியே போய்ட்டுருவோம்.
அது அதுதான் சூரிய வரலாறு தான்.
அதாவது இதோட ஷார்ட் அண்ட் ஃபார்ம் நம்ம சொல்லணும்னா, ராஜராஜ சோழ மன்னர் ராஜராஜ சோழனுடைய படைத்தளபதி, இவரும் ஒரு படைத்தளபதியாக இருந்திருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
போர்க்களத்தில் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வீரத்தின் ஒரு விளைநிலமாக இருந்திருக்கிறாரு.
ஆமாம்
நாயகம் வந்து ராஜராஜ சோழன் இருக்கும் பொழுது மாற்று மதத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவி இருக்கின்றார். அது யாரன் மூலியமா நம்ம தாதா தப்லையாளம் பாதுஷான் தருவழியிலுடைய ஆன்மீக போதனைகளை கொண்டு அவருடைய அனுமதியை பெற்று ஆசையை பெற்று தீனுல் இஸ்லாத்தை ஏற்றவர் தான் இப்பொழுது காஷி ரஹ்மத்துல்லாஹி இங்கே அடக்கமாயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னவர்களுடைய தீனுல் இஸ்லாம் ஏற்ற காரணம் தாதா திருச்சியில் மறைந்து மினிந்து கொண்டிருக்கின்ற த சர்க்காராயலம் தப்லையாலம் பாதுஷாயம் தெரிய வருது. இவருடைய சேர்ந்த குடும்பமும் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது. மிகச்சிறிய சான்று இவருடைய தம்பி அண்ணன்கிற போல அவங்களும் இப்ராஹிம் ஷா அவங்களும் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு.
ஆமாம்.
அதன் பின் போர்க்களத்தில் இறக்கப்பட்டிருக்கு. அதுவும் புதுக்கோட்டை துறவிக்காடு என்கிற கிராமத்துல இரண்டு மலைகள் போகும் இடத்துல வந்து எதிரி படைகளால் தலை சைதாக்கப்படுகிறது. சைதாக்கப்பட்ட பின்பு இங்கே கொண்டு வரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்படுகிறார் பண்டாரவாடையில் என்று நம்ம தெரியப்படுது. இதுவரும் செய்திகளை பின்வரும் காரண கருத்தங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கப்பட்ட இறைநேச பெருந்தகையுடைய மக்பரா ஷெரீஃபாகப்பட்டது. நம்ம உள்ள பார்த்தோம் இல்லையா, ஆனால் அவங்க உள்ள இருக்க இறைநேசருடைய அண்ணன்மார் இவங்களுடைய பேர் என்ன, வரலாறு என்பதை சொல்லுங்க.
இவங்க அந்த வரலாறுல வந்து வந்தவங்க தான் அந்த வழியில். இவங்க பேர் பிரான்கான், பிரான்கான் சாஹிப்.
ஃபுரான் கான் சாஹிப்
ஆமாம்.
இவங்க எப்படி இங்கே வந்து அடக்கமானாங்க?
இவங்க அண்ணன் தம்பி கொஞ்சம் அடக்கமான பிற்பாடு இவங்க பிற்பாடு தான் அடக்கமானாங்க.
அது ஒரு ஷஹீதான பின்னாடி சில காலம் கழிச்சு இவங்க அடக்கமாகி இங்கே வந்து அடக்கமாகி போயிட்டாங்க.
பின்னாடி தான் அடக்கமாக அடக்கமாக அந்த இருக்கிறது பாருங்க, அந்த அந்த ரெண்டும் தான்.
அந்த குதிரையோட அடக்க ஸ்தலம் சொன்னீங்களே, இந்த இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டு இடமும் வந்து குதிரைகளோட அடக்க ஸ்தலம்.
ஆமாம் ஆமாம். குதிரை உள்ள ரெண்டும்.
அதாவது இந்த போர் படைகளை ராஜராஜ சோழனுடைய போர் படையில இருந்து வெற்றி வாகை சூடிய வெள்ளை குதிரைகள்.
ஆமாம், குதிரை குதிரைங்க குதிரைங்க
அது எப்படி இறந்துச்சு இந்த குதிரைகள் என்று சொன்னீங்க? இங்கே வந்துரு.
அடக்கம் அடக்கம் பண்ணி கொஞ்சம் தூரம் போங்காட்டியுமே அதுவும் கீழே விழுந்து சைதாயிடுச்சு.
அதாவது இந்த மகான்களை வந்து நீ அடக்கம் பண்ணி சில தூரம் பத்து அடி தூரம் தள்ளி போகும்போது தன்னை வளர்த்த எஜமானுடைய நேசத்தின் காரணமாக தன் உயிரை அதுவும் சைதாகல அதுவும் மறைச்சிருச்சு.
அதான் சைதாயிடுச்சு, மறைச்சிருச்சு.
அதோடைய அன்பின் வெளிப்பாடாக அதோடைய அடக்கஸ்தலமும் இங்கே நம்ம பார்த்துருக்கோம். அந்த கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்து அடக்கம், அதுக்கும் தனி ஒரு நினைவு சின்னங்களை எழுப்பி வச்சிருக்காங்க.
ஆமாம்.
இதுதான் இஸ்லாத்தினுடைய எச்சங்கள் இருக்கின்ற வரலாறுகள். நம் இனத்தை நாம் பாதுகாப்பதற்கு, நம்முடைய வரலாறு நாம் போற்றி பாதுகாப்பதற்கு, நம் வரலாறை நாம் அறிந்து கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் போலதான் நம்முடைய மகான்களுடைய வாழ்க்கை வரலாறு பின்னி பிணைந்திருக்கிறது. ஆற்றலிலும் ஆக்கலிலும் இஸ்லாத்தினுடைய எழுச்சியும் இப்படிப்பட்ட இறை நேசர்களாலும் இறை தூதர் வழி வந்த இறை நேசர்களாலும் இப்படிப்பட்ட மார்க்கம் செழித்து வந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதுக்குரிய நேசம் பொருந்திய மகான்களுடைய வரலாறை நாம் படிப்பினையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் ஈடேற்றம் பெறுவோம் என கூறி இன்னமும் இருக்கின்ற எச்சங்களை தேடி நாம் அலைவோம் இந்த SUFI Tv வாயிலாக என கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி இடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸ்லோ.
வேற அதுனா
அது உள்ளூர் அடக்கமாக.
ம் ம் அப்படியே வந்து அங்கங்க வந்து அத்தாரம் வந்து இது பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம். இது வந்து ஒம்பது வேலி ஃபுல்லாக.
அது சொல்லவே இல்லை நீங்க எவ்வளோ இடம் கொடுத்தாங்க அப்படின்ட்டு.
ராஜராஜ காலத்தில் ஒம்பது வேலி கொடுத்துருக்கான். ஒம்பது வேலி பட்டாயம், செம்பு பட்டாயம் போட்டு கேஸு நடந்து அதெல்லாம் கோர்ட் வரைக்கும் போய் கேஸு தீர்ப்பாகி தைக்காலுக்கு மறுபடியும் தீர்ப்பாகி கேஸு போட்டவங்களாம் வாய் கோணால் அப்படியே இறந்து போயிட்டான் கண்ணாலேயே.
ம் அது பட்டயமா கொடுத்தாங்களா இல்லை வக்புல? யார்கிட்ட இருக்கு அந்த பட்டயம் இப்போ?
அந்த மாதிரி ரொம்ப கராமத்தான. இப்போ அப்படியே மாறி போச்சு. அப்படியே எதுவுமே அவங்க பொறுமையாக போயிட்டாங்க. அந்த மாதிரி எதுவுமே சொல்லாத. இந்த லைனில் ஆறு பார்த்துட்டா அந்த லைனில் ஆறு, இந்த லைனில் நாலு தான் வரும்.
நீங்கள் பார்க்குறீங்களே, அப்போ வந்து பிரம்மாண்டமாக ஒரு திருமலை நாயக்கர் இதில் வந்து இப்படி தான் வரும்.
ஆ, நாலு தான் வரும்.
இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த ஒரு ராஜ ராஜ ரீதி சொல்லுவாங்களே, அந்த அரண்மனை தோற்றத்தை போன்று கொஞ்சம் வாயில்கள்லாம் கட்டமைப்புலாம் இருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா, அந்த வளைவு நெளிவுகள் எல்லாமே அந்த அரசர் காலத்தை குறிக்கிறது போன்று அந்த ஒரு ஒரு சொல்லுவது போல் ஒரு ஆயிரம் ஆண்டு அப்படிங்கிறாங்களே, அந்த ஆயிரம் ஆண்டுக்கு உதாரணமே இங்கே உள்ள கட்டிட அமைப்புகள் தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுலேருந்து மட்டத்துலேருந்து ஒரு இருபது அடிக்கு மேலே இருக்கும். இதுலேருந்து நம்ம கட்டிடத்தை எழுப்பி சுற்றிலும் தூண்களை அமைத்து பிரம்மாண்டமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தூண்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பழமையும் பெருமையும் எடுத்தும் சொல்லும் உரிய ஆன்மீக ஸ்தலமாக இறை நேசர்களினுடைய இல்லமாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா வந்து இப்படிப்பட்ட இடத்தை இன்றளவும் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இன்றளவும் அந்த இடங்கள் பாதுகாக்கப்பட்ட இடமாக இருக்கிறது. அதனுடைய நுழைவாயில்களை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சுற்றிலும் உங்களுக்கு வந்து அந்த வளைவுகள் நெளிவுகள் எல்லாம் சூழ்ந்து மிகவும் பிரமிப்பாக இன்றளவும் இருக்கு. மக்கள் எல்லாம் விஜயம் செய்த வண்ணமாகவும் மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற தலமாகவும் அது தஞ்சாவூர் மண்ணில் பண்டாரைவனம் என்னும் கிராமத்தில் அடக்கமாயிருக்கிறார்கள் இறைநேசர்கள். அவர்களுடைய அவர்கள் கடைசியில் ஒரு சொல்ல, தன் எஜமானுக்காக தன்னை வளர்த்த படைத்தளபதியில் இருந்த ஒரு குதிரைகளும் அவர்களுடைய பிரிவு தாங்காமல், இறைநேசருடைய வளர்த்தவருடைய எஜமானுடைய பிரிவு தாங்காமல் தன் உயிரை மாய்த்த இடம் என்பது கண்ணீர் கலங்கும் ஒரு இடமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட இறை நேசர்களுடைய துவா பரக்கத் பெற்ற மக்களாக உங்களையும் எங்களையும் வல்ல நாயன் கிருபை செய்வானாக என கூறி வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.